Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அநேக மனிதர்கள் நமக்கு சுற்றி எழும்பி வருகிறது உண்டு. வேதம் சொல்லுகிறது, மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? எப்படி? வேதத்தில் வாசிக்கும் பொழுது எபிரெயருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே வாசிக்கிறோம். அதினாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. ஆம் தேவ ஜனமே, மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. ஏன்? அவன் பல காரியங்களை நமக்கு விரோதமாய் எழும்பி கொண்டு வரலாம், பல குற்றச்சாட்டுகளை உங்களுக்கு விரோதமாய் வைக்கலாம், உங்களை அழிக்க நினைக்கத்தக்கதாக பல காரியங்களை உங்களுக்கு விரோதமாய் அவன் கொண்டு வரலாம். இப்படி பல சூழ்நிலைகளிலே அவன் நமக்கு விரோதமாய் வந்தாலும் அவனை பார்த்து நாம் தைரியமாய் சொல்லலாம், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஏன்? கர்த்தர் எனக்கு சகாயருங்க. தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சகாயராய் இருக்கிறார். The Lord, He, He is the one who helps in your life. ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் உதவி செய்கிற கர்த்தராக, உதவி செய்கிற தெய்வமாக, ஆமாங்க, உதவி செய்கிற வல்லமை உள்ளவராக, வல்லமை உள்ளவராக, மகத்துவம் உள்ளவராக. இப்ப இன்னைக்கு வேதம் சொல்லுகிறது, மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பின போது கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டால் அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோட விழுங்கி இருப்பார்கள். நீங்களாம் உயிரோட விழுங்கப்பட்டிருக்கணும், நான் உயிரோட விழுங்கப்பட்டிருக்கணும். எத்தனையோ மனிதர்கள் எழும்பி வந்தார்களே, ஜாம்பவான்கள் எழும்பி வந்தார்களே, வல்லமை படைத்தவர்கள் பராக்கிரமசாலிகள் எழும்பி வந்தார்களே, ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. ஏன்? ஏன்? கர்த்தர் எனக்கு சகாயர். வேதத்தில் வாசிக்கிறோம். நாம் பார்க்கும் பொழுது சிம்சோனுடைய வாழ்க்கையில் அவனை அழிக்கத்தக்கதாக பெலிஸ்தியர்கள் எழும்பி வந்தார்கள். அவன் கழுதையின் பச்சை தாடையை எடுத்து ஆயிரம் பேரை அவன் கொன்றான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஏன்? கர்த்தர் அவனுக்கு சகாயராய் இருந்தார், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். வேதத்தில் வாசிக்கும் பொழுது அங்கே தானியேலை விழுங்க பார்க்க நினைக்க மனுஷன் சிங்கங்களை ஆயத்தப்படுத்தினான். ஆனால் சிங்கத்தின் வாயை தேவன் என்ன செய்தாராம்? கட்டி போட்டார். அங்கே மனுஷன் அவனை ஒன்றும் செய்ய இயலவில்லை. மனுஷனால் ஏற்படுத்தப்பட்ட சிங்கங்களும் அவனை ஒன்றும் சேதப்படுத்தவில்லை. எவ்வளவு அருமையா இருக்குல்ல. இன்னைக்கு மனுஷன் உங்களுக்கு விரோதமா என்னங்க செய்வான்? சில காரியத்தை நினைச்சு பயந்துட்டு இருக்கீங்கல்ல, சில காரியங்களை நினைச்சு பயந்து போய் இருக்கிறீங்கல்ல. உங்களுடைய கடனினுடைய காரியங்கள். ரெண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு குடும்பத்தை சந்தித்தேன். சொல்லும் பொழுது சொல்லி அழுத ஒரு காரியம், ஐயோ என்னுடைய பிள்ளை இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அகப்பட்டு கொண்டான் கடன் நிமித்தமாக. ஓ பேங்க்ல இருக்கிற நபர்கள் எல்லாம் தேடி தேடி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க பாஸ்டர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில கடினமாய் போய் கொண்டு இருக்கிறோம். அப்ப சொன்ன சில காரியங்கள், முதல்ல நம்ம செய்தது தவறு, ஆனாலும் தேவன் அதிலிருந்து வெளிக்கொண்டு வர கர்த்தர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறாருங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுடைய பிள்ளையை அதிலிருந்து வெளிவர கொண்டு வருவார். பேசுகிற மனுஷருடைய வாய்களை கர்த்தர் அடைப்பார். நிச்சயமாய் இன்னும் இப்படிப்பட்டவைகள் அநேகம் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கலாம். சில நேரங்களில் சில தேவைகள், நம்முடைய வாழ்க்கையின் காரியங்கள் நமக்கு வர வேண்டியவைகளுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கத்தக்க உறவினர்கள் அல்லது நண்பர்கள் உங்கள் வாழ்க்கையில காணப்படலாம். மனுஷன் உங்களுக்கு என்னங்க செய்ய முடியும்? கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்கிறவராய், சகாயம் நிறைந்த தெய்வமாக, சகாயம் உள்ளவராக, சகாயத்தின் கர்த்தராக அவர் உங்கள் அருகாமையில் அவர் இருக்கிறார். அவர் உங்களை வழி நடத்துவார். அதை தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் நாம் தைரியம் கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், நான் பயப்படேன். நான் எதற்கும் பயப்பட போகிறதில்லை. ஏன்னா என் கர்த்தர் என்னோடு கூட இருப்பதினால் எனக்கு பயம் இல்லையே, எனக்கு பயம் இல்லையே. ஆகையால் மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய சமூகத்துக்கு நேராக நாங்கள் வருகிறோம். சொல்லப்பட்ட வார்த்தைகளின்படி ஆண்டவரே, மனுஷர்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிறதை நாங்கள் பார்க்கிறோம்.
பயந்து போய் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறதை கர்த்தர் அறிந்திருக்கிறீர். என்ன நடக்குமோ, ஐயோ அவன் என்ன செய்ய போகிறானோ என்கிற ஒரு எண்ணங்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, தேவ பிள்ளையே நீ பயப்படாதே, கர்த்தர் உனக்கு சகாயர். தேவனாகிய கர்த்தர் உனக்கு சகாயராய் இருந்து உன்னை நடத்துவார். மனுஷன் உனக்கு என்னப்பா செய்வான்? அவனால் ஒன்றும் உன்னை சேதப்படுத்த முடியாது. அவனால் ஏற்படுத்தப்படுகிற சிங்கமும் உன்னை சேதப்படுத்த முடியாது. கிருபையாய் நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ பிள்ளையே, அநேக மனிதர்கள் எழும்பி வரலாம். நான் பயப்படேன், கர்த்தர் எனக்கு சகாயர். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? மனுஷனால் ஏற்படுத்தப்படுகிற எந்த ஒரு காரியமும் உங்களை சேதப்படுத்த முடியாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you. God bless you.